ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Madhu's Diary. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, கர்ப்ப காலத்தில் நம்ம வயிற்றில் இருக்க குழந்தை ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையான்னு சில அறிகுறி வச்சு கண்டுபிடிக்க முடியுமா? இந்த அறிகுறி எல்லாம் இருந்தால் ஆண் குழந்தை, இந்த அறிகுறி எல்லாம் இருந்தால் பெண் குழந்தைன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதெல்லாம் என்னென்னு டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதும் எல்லாருக்கும் இருக்க ஆசை, வயிற்றில் இருக்கிறது ஆண் குழந்தையாக இருக்கணும் இல்லை பெண் குழந்தையாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். கர்ப்ப காலத்தில் வயிற்றில் இருக்கிறது ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையா அப்படின்னு சில அறிகுறி வச்சு பெரியவங்க சொல்லுவாங்க. மேக்சிமம் இதை நிறைய பேர் சொல்லி பார்த்துருப்பீங்க. இந்த ஹார்ட் பீட் வச்சு குழந்த ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையா அப்படின்னு சொல்கிறது, வயிறு இறங்கியிருந்தால் அது ஆண் குழந்தைன்னும், மேல் வயிறு பெருசாக இருந்தால் அது பெண் குழந்தைன்னு சொல்கிறதும் பார்த்துருப்பீங்க. வயிறு சின்னதாக இருந்தால் ஆண் குழந்தைன்னும், வயிறு நல்லா பெருசாக இருக்கிறத பெண் குழந்தை அப்படின்னு சொல்கிறதும் பார்த்துருப்பீங்க. ஸ்வீட் கிரேவிங்ஸ் அதிகமாக இருந்தால் ஆண் குழந்தை, புளிப்பு சாப்பிட்ற ஆசை அதிகமாக இருந்தால் ஆண் குழந்தை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதையும் நிறைய பேர் சொல்லி பார்த்துருப்பீங்க. இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப காமனாக சொல்கிறது ஹார்ட் பீட்டை வச்சு தான். ஃபஸ்ட்டு ஹார்ட் பீட்டை வச்சு ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையா அப்படின்னு சொல்கிறது தான். அதாவது ஒரு 140 வீக்ஸுக்கு மேலே இருந்தால் அது பெண் குழந்தைன்னு சொல்கிறதும், 140 வீக்ஸுக்கு கீழே ஹார்ட் பீட் இருந்தால் அது ஆண் குழந்தைன்னு சொல்கிறதும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பேபியோட ஹார்ட் பீட்டுங்கிறது 120ல இருந்து 160, 170 அப்படின்னு ஒவ்வொரு டைம்லேயும் மாறிட்டே தான் போகும். ஸோ இதை வச்செல்லாம் ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையானெல்லாம் சொல்ல முடியாது. பேபியோட ஹார்ட் பீட்டு அவங்க நம்ம வயிற்றுல இருக்கப்ப நல்லா அசைவோடு இருந்தாங்கன்னா, அதாவது வயிற்றுல அசைவு அதிகமாக இருக்கப்ப ஸ்கேன் பார்க்கும்போது ஹார்ட் பீட் அதிகமாக தான் தெரியும். இதுவே உங்கள் பேபி தூங்குறப்ப இல்லை அவங்க ரெஸ்ட் எடுக்கிற டைமில் நீங்கள் ஸ்கேன் பார்த்தீங்கன்னா அப்போது உங்களுக்கு ஹார்ட் பீட் லோவாக தான் காமிக்கும். ஸோ பேபி என்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்து தான் ஹார்ட் பீட் அதிகமாகும் இல்லை கம்மியாகும். இதை வச்செல்லாம் என்ன பேபின்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. நெக்ஸ்ட்டு, வயிறு இறங்கியிருந்தால் அது ஆண் குழந்தை, வயிறு நல்லா பெருசாக மேலே இருந்தால் அது பெண் குழந்தைன்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக கிடையாது. அதெல்லாம் அந்த அம்மாவோட உடல் வாகு பொறுத்து வர்றது. ஸோ அதை வச்செல்லாம் ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையான்னு கணிக்க முடியாது. நெக்ஸ்ட்டு, ஸ்வீட் கிரேவிங்ஸ், ஸ்வீட் அதிகமாக சாப்பிட தோன்றுறது, புளிப்பாக சாப்பிட தோன்றுறது, இதெல்லாம் வச்சு ஆண் குழந்தை தான்னு சொல்கிறது கம்ப்ளீட்டாக மித் தாங்க. இதை வச்செல்லாம் ஜெண்டரை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. சில பேருக்கு மார்னிங் சிக்னஸ் இருக்கும், வாந்தி அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தால் உங்கள் குழந்தைக்கு ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும், அப்போது அது கண்டிப்பாக பெண் குழந்தை தான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இன்னமும் நிறைய பேர் நம்பிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு, அம்மா ரொம்ப க்ளோவாக இருந்தா, முகம் ரொம்ப பளபளன்னு இருந்தா கண்டிப்பாக பெண் குழந்தைன்னு சொல்லுவாங்க. ஃபேஸ் க்ளோ ஆகுறது சில பேருக்கு ரொம்ப டல் ஆகுறதும் ஹார்மோனல் சேஞ்சஸ்னால தாங்க. இந்த வச்செல்லாம் ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையானெல்லாம் சொல்ல முடியாது. முகம் நல்லா பளபளன்னு இருந்தவங்க ஆண் குழந்தையும் பெற்றிருக்காங்க, முகம் டல்லாக இருந்தவங்க பெண் குழந்தையும் பெற்றிருக்காங்க. ஸோ இதுவும் சில மித்து தாங்க. இப்படியே நிறையா சொல்லிகிட்டே போகலாம். நெக்ஸ்ட்டு, அல்ட்ராசவுண்டில் மட்டும்தான் ஜெண்டரை பார்க்க முடியுமே தவிர வேறு எந்த சிம்டம்ஸை வச்சும் உங்கள் குழந்தை ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையான்னு சொல்ல முடியாது. உங்கள் டெலிவரி டைமில் உங்கள் டாக்டர் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு இல்லை பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப வர்ற சந்தோஷம் வேறு எதுலங்க இருக்குது? ஸோ 10 மாதம் இந்த சர்ப்ரைஸை கேரி பண்ணுங்கள். ஆண் குழந்தையாக இருக்குமோ இல்லை பெண் குழந்தையாக இருக்குமோன்னு ரொம்ப யோசித்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நல்ல ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹாப்பியாக நல்ல ஹெல்த்தியான குழந்தைய பெற்றுக்கோங்க. பிறக்கிற குழந்த நல்ல ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக பிறக்கிறது தானங்க நமக்கு வேணும். ஸோ ப்ரெக்னன்சி ஜேர்னியை நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் நம்ம சேனலில் நிறையா pregnancy related videos, shorts upload பண்ணியிருக்கேன். அது எல்லாமே செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.